எதுக்காக பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ண சொல்கிறாங்கன்னா, அந்த நேரத்தில் உலகம் பூரா எல்லாம் தூங்கின்னு இருப்பாங்களா, அப்போ டிஸ்டர்பன்ஸ் கம்மியாக இருக்குன்றதுனால. இல்லைன்னா தியானம் பண்ணுறவன் மவுண்ட் ரோட்டில் எல்ஐசி பில்டிங் கிட்ட கூட உட்காந்து பண்ண முடியும். நம்ம பண்ணுறோம் அது தியானங்கிறது நம்ம மைண்டில் நம்ம பிடிக்கிற கண்ட்ரோல் அது. So in a crowd also you can feel lonely, when you are alone also you can feel you are in a crowd. நம்முடைய மனோபாவம் தான் அது. இப்போ நாங்கள்லாம் எங்கே போனாலும் கண்ணை மூடிட்டு உக்காந்தா எங்களுக்கு இதெல்லாம் ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா ப்ராக்டிஸ் ஆகிப்போச்சு. ப்ராக்டிஸ் இல்லாதவங்க தனியாக ஒரு ரூமில் உட்காந்துருந்தா கூட எல்லா டிஸ்டர்பன்ஸும் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஸோ க்ரௌடில் கூட தியானம் பண்ண முடியும். பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பண்ணணும்னு இல்லை. பண்ணுறதுக்கு காரணம் எல்லோரும் கிராஸ் கரண்ட்ஸுன்றாங்க இல்லையா, எல்லோரும் யோசனை பண்ணிகிட்டு இருக்கிற அந்த டென்ஷன் அலைகளெல்லாம் இந்த காலையில் இருக்காது. அதனால் கொஞ்சம் ஈஸியாக அந்த நேரத்துக்கு தியானம் வருங்கிறதுக்காக. இந்த மாதிரி நேரத்தில் என்ன, இன்னும் நிறைய பேர் தூங்கியிருக்க மாட்டாங்க. ஒரு 80% மெட்ராஸ் முழிச்சிக்கின்னு இருக்குதா, அப்போ அவங்களுடைய தாட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கையும் பாதிக்கும். அந்த எண்ண அலைகள் உங்களை பாதிக்கும். ஸோ ஒரு லெவலுக்கு மேலே நம்ம எங்கே இருந்தாலும் அந்த மனம் ஒடுங்கிடும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. Takes time but it's possible to master. என்னால் எங்கே வேணால் பண்ண முடியும். அதாவது when you start you will get some kriyas from your own system. கிரியாஸ்னால் என்ன? The energy flow in a given body. நம்ம உடம்புல இருக்கிற சக்கரங்கள் இருக்கு இல்லையா, அதிலிருந்து சில எலக்ட்ரிக்கல் கரண்ட்ஸ் வந்து ஜிக் ஜாக் அந்த மாதிரிலாம் கிராஸ் ஆகும். அந்த கிராஸ் ஆகி ஒரு லெவலுக்கு மேலே அப்படியே சைலண்ட் ஆகிட்டே போகணும். ஒரு கல்யாண வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க, போகிற போது டேபிள் இழுத்துன்னு இருப்பாங்க, சேரை இழுத்துன்னு இருப்பாங்க, பாத்திரம் பண்ணலாம் தடா புடான்னு இழுத்துன்னு உட்காந்து இருப்பாங்க. எல்லாரும் அவங்க சீட்டில் உட்காந்த உடனே கொஞ்சம் சத்தம் குறையும். கொஞ்சம் பருப்பு, கொஞ்சம் பாயசம், சாம்பார், பொரியல் இதெல்லாம் போட்டுட்டு அவங்கவுங்க சாப்பிட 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 சத்தம் கம்மியாயிட்டு லாஸ்ட்டில் பாயசமும் தயிர் சாதம் சாப்பிட்ற போது ஒரு கலக் பலக் சவுண்டு தவிர ஒரு ஒன்றுமே இருக்காது. இந்த அண்டா குண்டா உருட்டுற சத்தம் எல்லாம் நின்று போகுது இல்லையா. இந்த மாதிரி ஆரம்பத்தில் டிஸ்டர்படாக இருக்கும். அது ஒடுங்க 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 அமைதி வந்துடும். அதுக்கப்புறம் டோட்டலாக ஒரு குழந்தை எப்படி ஒரு தொட்டிலில் உலுக்கி விழுது அந்த மாதிரி நமக்கு எப்போ நாம் பிளாங்காக போகணும் அப்படிங்கிறது தெரியாது. அந்த உலுக்கி விழுந்தப்புறம் நம்ம யோசனை பண்ணுவோம், நம்ம எங்கே உட்காந்துன்னு இருக்கோம், என்ன ஏது, இப்போ காத்தாலேயே சாயந்தரமாங்கிறதெல்லாம் அப்புறம் தான் யோசனை பண்ணுவோம். இப்போ நீங்களே வந்து நல்லா அடித்த மாதிரி தூங்குறீங்கன்னு வையேன், அப்போ திடீர்னு உங்களுக்கு நீ எங்கே இருக்கீங்க, காத்தாலேயா மத்தியானமான்னு தெரியுறது இல்லைல்ல, அந்த மாதிரி ஒரு அனுபவம் வரும். It comes like that. ட்ரைனிங்கில் தான் வரும், எடுத்த உடனே எல்லாம் வந்துடுது. கிரியாஸ் வரும், ஆரம்பத்தில் கிரியாஸ் வரும். கிரியாஸ்னால் என்னன்னா, நம்முடைய காற்று இருக்கு இல்லையா, அது வந்து நம்முடைய டங்கை புரட்டி போடும். புரட்டி போட்டு இந்த மூக்கு வழியாக வர்ற காற்று நின்று போய் அடி வயிற்றுலேருந்து நமக்கு காற்று வந்து ஊசியில் நூல் கோக்கிற மாதிரி இந்த இடத்துக்கு வந்துடும். அதான் இப்போ இது வந்து வெளிக்காற்று இப்படி இருக்கிறோம்.
இப்படி விடுறோம். இப்போது ஒரு லெவல் நீங்கள் ரீச் ஆகிட்டீங்கன்னா தியானத்தில் என்ன ஆகும், இந்த காற்று கட் ஆகிடும். இந்த காற்று கட் ஆகிட்டு அடி வயிற்றுல இருக்கு இல்லையா, அந்த நெருப்பு இந்த இடத்துக்கு வந்து இந்த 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 இடத்துக்கு வந்து சேரும். அப்படி வர்றதுக்கு ப்ரிப்பரேஷன்ஸ் இருந்தது, கொஞ்சம் ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்குது. அதுக்கு பின்னால் அப்படியே சைலண்ட் ஆகிட்டு ஒடுங்கிடும் சாதாரணமாக. அதுக்கு இந்த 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 இடத்துல இருக்கு இல்லையா, டங்குன்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து கிரியாசன்னுவாங்க. அதாவது to create the energy is called kriyas. அது தோறாமல் இப்படி வரும் வைங்களேன், இப்படியெல்லாம் வரும். இது கிரியாசன் பேர். அதுக்கப்புறம் அப்படியே சைலன்ஸ் ஆகிடும், ஒன்றுமே தெரியாது, பிளாங்க் அடிச்சு போட்ட மாதிரி ஆகிடுவேன். உனக்கே தெரியாது எங்கே இருக்கு என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியாது. அடிச்சு போட்ட தூக்கம், ஒரு குளோரோஃபார்மில் ஒரு பேஷண்ட்டு தூங்கினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகி போயிடும். ஆனால் ப்ராக்டிஸ் தேவைப்படும். இல்லைன்னா என்ன ஆகும், அந்த நிலைகளுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு உடம்பு ஹீட் ஆகிடும். அதுக்கப்புறம் ராத்திரிலாம் வந்து யூரின் ட்ராப் ட்ராப்பாக போவீங்க. பல நாள் நீங்கள் ஷவரை திறந்துட்டு கிழங்காண்ணி தலைக்கு ஃபுல்லாக தடவிட்டு ஷவர் கீழே உட்கார வேண்டியிருக்கும். ஏன்னா ஒரு ஃபிசிக்கல் டார்ச்சர் இருக்குது அதில். இந்த ஹையர் லெவல் ஆஃப் எனர்ஜியை கொண்டு வர்ற போது ஃபிசிக்கலாக you have to prepare yourself. ஆரம்ப காலத்தில் கஷ்டமாக இருக்கும், கிராஜுவலாக பழகிடும். அதுக்கப்புறம் தேவைப்படாது. நிறைய பேர் இந்த சிவனுக்கெல்லாம் தலையில் இல்லை ஐயப்ப சாமிக்கு எதுக்கு தலை மேலே பசுனை கொட்டுறாங்க, நான் இப்போ நரசிம்மருக்கு ஏன் பானகம் கொட்டுறாங்க, எல்லாம் இதுக்கு தான். அவங்கெல்லாம் யோகத்தில் இருக்காங்க. யோகா ஆஞ்சநேயர், யோக நரசிம்மர், அவங்களுக்கு அந்த எக்ஸசிவாக அந்த எனர்ஜி ஃப்ளோ பண்ணுற போது இதெல்லாம் தேவைப்படுது. அதனால தான் பானகம் இதெல்லாம் கொட்டுறது. ஆரம்பத்தில் கொஞ்சம் உங்களுக்கே பயமாக இருக்கும். ஆரம்ப காலத்துலலாம் அண்ணா நகரில் பங்களாவில் இருந்த காலத்தில் இதெல்லாம் எனக்கு 1984 ஜனவரி, அப்போது ரோடே வந்துடும் எங்கள் வீட்டு வாசலில். ஏன்னா அவ்வளோ உக்கிரமாக இருக்கும். நரசிம்மர் மாதிரி கத்துவேன், காக்கா சத்தம் வரும், பாம்பு சத்தம் வரும், என்ன சத்தம் வருதுன்னு தெரியாது. அந்த நேரத்தில் என்ன பிளானட் ஓடிட்டுருக்கோ அதுக்குள்ளே அந்த எனர்ஜி வரும். சேட்டன் எனர்ஜி ஓடினா காக்கா சத்தம் வரும், அப்புறம் மார்ஸ் எனர்ஜி வந்தால் மயில் சத்தம் வரும், அவன் பாம்பு சத்தம் வரும், இப்படி எல்லாம் இருக்குது. புலி, சிங்கம், இந்த மாதிரிலாம் வரும். எப்பயோ ரேராக ஒரு தடவை மாத்திரம் கருடன் வந்திருக்கு. நான் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிருந்த போது அங்கே ஒரு பெரிய கருடன் இருக்கும். அங்கே போன போது என் உடம்புல கருடன் வந்துட்டார். அது ரொம்ப ஒரே ஒரு தடவை தான் வந்துச்சு என் உடம்புல. மற்ற எனர்ஜியெல்லாம் நான் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்துருக்கேன். ஒரு லெவலுக்கு மேலே இதெல்லாம் தேவையே படுறதில்லை. சாதாரணமாகவே சைலண்டாக ஆகிட முடியும்.
ஆரம்பத்தில் இதெல்லாம் ஒரு கிரியாஸ் வரும். When you master, இப்போ நாங்கள்லாம் 84ல் ஆரம்பித்தோம். ஏறத்தாழ அது ஒரு 16, இது ஒரு 22, 38 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோமா. அதனால் இப்போ எந்த எஃபர்ட்டும் தேவைப்படுறதில்லை. ஏன்னா என் மைண்டில் எந்த எண்ணம் இல்லை. இப்போ உங்களுக்கெல்லாம் வீட்டுக்கு போகணும், வீட்டில் ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி பெண்டிங் இருக்குது, ஆஃபீஸ் போகணும், அதெல்லாம் இருக்குது. எனக்கு என்ன இருக்குது? இல்லை, ஒரு வேலை வெட்டியும் இல்லாத ஆள் நான் தான். ஸோ எதுவுமே இல்லை என் மைண்டில். My mind is blank. So it's so easy and effortless for me to go to heights. உங்களால் இப்போத்துக்கு முடியாது. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் மற்ற ஞாபகங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா your commitment, அந்த கமிட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் அட்டாச்மெண்ட்டுங்கிறது. நம்ம தான் அதை பிடிச்சின்னு இருக்கோம். அது ஒன்றும் நம்மளை பிடிக்கல, நாம் அதை பிடிச்சின்னு இருக்கோம். விட்டுட்டா ஒன்றும் இல்லை, விட்டு விடுதலை ஆகி நிற்பா நீ. எனக்கு எதுவுமே கிடையாது. என் ஒய்ஃபு, பையன், பொண்ணெல்லாம் நான் 96 ஜனவரி 16க்கே விட்டேன். அவங்கெல்லாம் யூஎஸில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. நான் யூஎஸ் போனால் கூட அவங்கள பார்க்கறது இல்லை. என்ன அந்த மாதிரி முடியுமா உன்னால்? எல்லாம் இருக்கணும், ஆனால் எது மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி முடியுமா உன்னால்? இப்போ எல்லாம் வரும்பா, முயற்சி செய்யணும். ஆனால் அதுக்கு ஒரு ப்ரீரெக்சிட் கர்மா போகணும்.